இயக்குனர் கணேச பாண்டி இயக்கத்தில் எஸ் ஆர் ட்ரீம் ஸ்டுடியோஸ் மற்றும் எஸ் பி ஆர் ஸ்டுடியோஸ் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் சைலண்ட். இதில் கணேச பாண்டி, சமயா முரளி, ஆராத்யா மற்றும் பலர் நடித்திருக்காங்க. சைலண்ட் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
நான் தான் சொன்ன சொல்ல மாதிரியே நீங்கள் ரிவ்யூவே போடாதீங்க அப்படின்னு சொல்கிறதுல எனக்கு உடன்பாடே கிடையாது. அப்படின்னா வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த படம் வந்து எத்தனை நாள் மினிமம் நீங்கள் தேட்டரில் போடுவோம்ன்ற ஒரு கணக்கு வேணும். இத்தனை நாள் நாங்கள் எடுக்க மாட்டோம் அந்த படத்தை, ஆள் வருதோ வரலையோ ஒரு நாலு நாளைக்கு இந்த படம் நிற்கும், நாங்கள் போடுறோம், மவுத் டாக்கில் வரட்டும் அப்படின்னு நாங்கன்னா ஒத்துக்கலாம். அப்படி தேட்டருக்காரங்க கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களும் எப்படி லாஸை பேர் பண்ணுவாங்க. இப்போ அவங்களுக்கு என்னென்னா வந்து எங்களுக்கு நூன் சோக்கு ஆள் இல்லைங்க, நான் நம்ம காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி நீங்கள் போடுங்கன்னு சொன்னால் கூட போட மாட்டாங்க. ஏன்னா கேண்டீன் பிஸ்னஸ் இருக்காது. ஸோ அதுக்கும் சிக்கல் இருக்குது. ஸோ ப்ராக்டிக்கலாக இப்படி நிறைய சிக்கல் இருக்குது. நீங்கள் எல்லா எல்லா பக்கமும் நீங்கள் யோசிக்கணும். விமர்சனம் வேணான்னும் போது அப்போ எனக்கு அந்த பக்கத்தில் நீங்கள் வந்து எனக்கு அதுக்கான ஸ்பேஸ் கொடுக்கணும். இல்லைங்க நாங்கள் நாலு நாளைக்கு வந்து நாங்கள் வந்து வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் மூணு நாளைக்கு வந்து நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் படத்தை எடுக்க மாட்டோம். படம் போட்டிங்கன்னா அந்த படம் ஓடும், எத்தனை ஷோ உங்களுக்கு கொடுக்கணுமோ அத்தனை ஷோ நாங்கள் தூக்க மாட்டோம்னு கேரண்டி இருந்ததுன்னா நிச்சயமாக விமர்சனம் வேணான்னு சொல்லலாம். நீங்கள் வேணாங்க பரவாயில்ல அப்படின்னு. அதுக்கான வாய்ப்பு இல்லை, கொடுக்க முடியாது, அவங்களாலையும் கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்களும் தேட்டர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அவங்க என்ன பண்ண முடியும்? அவங்க எல்லாமே வியாபாரம் தானே இங்கே. அப்போ நமக்கு ஒரே சாய்ஸ் வந்து மீடியா தான். மீடியா பார்த்துட்டு நல்லா இருக்குன்னா நல்லா இல்லைன்னு எழுது, நல்லா இருக்குன்னு எழுத போகிறாங்க, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு எழுத போகிறாங்க. நல்லா இல்லைன்னு தெரிஞ்சால் நம்ம மாற்றிக்க போகிறோம். இதுதான் தொழில்னு வந்துட்டோம். இப்போ எனக்கு நான் எடுத்த படத்தை சரியில்லைன்னு சொன்னீங்கன்னா நான் அதை நான் என்னோட படத்தை திறனாய்வு படிப்பேன். ஓகே, இவங்க சொல்கிற நிறைய பேரோட ரிவ்யூ நான் படிப்பேன், சீனு ராமசாமி சொல்லும்போது படிப்பேன். சில வந்து அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ எழுதியிருப்பாங்க, இந்த கதை இப்படி இருந்தால் நல்லா இருக்கும், இப்படி இருந்தால் நல்லா இருக்கும், அது அவங்களுடைய வியூ, இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி அதுக்காக எழுதக்கூடாதுலாம் கிடையாது. நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ உங்களுக்கு மனசுல தோன்ற எழுதணும். ஒரு நாய்ஸ் கிரியேட் ஆகணும், அவ்வளோதான். அது இந்த படத்தை பற்றினா ஒரு நான் இப்போ நீ பாருங்களேன், இந்த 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 வாரம் ரிலீஸ் ஆன படத்துக்கு எந்த படத்துக்கும் அந்த மாதிரி ஒரு இதே இல்லை. பாவம், இந்த வாரம் ரிலீஸ் ஆன படங்கள்லாம் வந்து இந்த ஜீப்ரான்னு ஒரு படம் வந்துச்சு, எனக்கு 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 ரொமான்ஸ் மட்டும் இல்லைன்னு ஒரு படம், எந்த படமே எந்த இதுலேயுமே வந்து ஒரு நாய்ஸ் கிரியேட் பண்ணல. ஸோ இது பாவம் தான் அது ஆக்சுவலாக. இதை நம்ம எல்லாருமே உட்காந்து நீங்களும் புரிஞ்சுக்கணும், எங்களுடைய வழிகளை புரிஞ்சுக்கணும். நாங்களும் இவ்வளோ கோடி ரூபா போட்டு இன்வெஸ்ட் பண்ணி படம் எடுக்கிறோம். நீங்கள் வந்து குற்றம் சொல்வதற்கு உங்களுக்கு முழு உரிமை இருக்குது. எந்த ஒரு ஆசிரியனுக்கும் மாணவனை தண்டிப்பதற்கு முழு உரிமை உண்டு. அந்த மாணவன் வந்து அவனை திருத்திக்கிறதுக்காக நல்ல விதம், அதாவது கசப்பு மருந்து எப்போவுமே வந்து உடம்புக்கு நல்லதுன்னுவாங்க. நீங்கள் சொல்கிற அறிவுரை எங்களுக்கு அப்படி தான் இருக்கணும். தனிநபராக வந்து உங்களோட விருப்ப வெறுப்புகளை வந்து இதில் காட்டக்கூடாதுன்றதான் என்னுடைய தனி தாழ்மையான கருத்து. இது உங்கள்கிட்ட வந்து நான் அட்வைஸாக இல்லை, உங்கள் வேண்டுகோளை வைக்கிறேன். உங்களுடைய விருப்ப வெறுப்பு எதுவாக இருந்தாலும் அதுதான் அதை வந்து அந்த படைப்பில் காட்டாங்க. ஏன்னா அந்த படைப்பில் நீங்கள் என்ன மட்டும் உங்களுக்கு பிடிக்காம இருக்கும், என்ன பிடிக்காததுக்காக என்னை டார்கெட் பண்ணி எழுதுவீங்க. பட் அந்த படத்தில் வந்து நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க, நிறைய பேரோட முதல் கனவாக இருக்கும். அதில் அவங்க அப்போ எல்லாருமே பாதிக்கப்படும். ஸோ அதனால் நம்மளுடைய தனிமனித விருப்ப வெறுப்பெல்லாம் வந்து ஒரு படைப்பில் வைக்கக்கூடாதுன்றது என்னுடைய வேண்டுகோள். மற்றபடி உங்களுடைய ஆதரவு வந்து சினிமாவுக்கு என்றைக்குமே தேவை.
முதல் நாளே உங்களுடைய விமர்சனத்தை நாங்கள் எதிர்பார்க்குறோம், எங்களுக்கு வேணும் அப்படின்றதுல நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன். இது சீனு ராமசாமி சொன்ன மாதிரி நீங்கள் சொல்லுங்கள், ப்ரொடியூசர் கவுன்சிலில் சொல்லுங்கள். நான் எப்போயுமே என்னோடய ஸ்டாண்டில் நான் தெளிவாக இருப்பேன். நான் ரிவ்யூ வந்து மதிக்கிறவன், நான் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன். விமர்சனம் வேணும், ஏன்னா அதுதான் இன்றைக்குள்ள படைப்பாளிகளை அடையாளப்படுத்தும். சின்ன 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 டாடான்னு ஒரு டைரக்டர் இப்போ வந்து பேசிட்டு போனார். அவர் அவர் எப்படி உருவானார்? நீங்கள் கொடுத்த விமர்சனத்து மூலமாக நீங்கள் நிறைய பேரை உருவாக்கி விட்டுருக்கீங்க. இன்றைக்கி உயரத்தில் இருப்பவர்களெல்லாம் நீங்கள் உருவாக்கி விட்டவங்க தான். நான் உயர போனதுக்கப்புறம் நீங்கள் தேவையில்லைன்னு உங்களை ஒதுக்குறது வந்து நியாயமாக இருக்காது. எனக்கு அது சரின்னு படலை. பட் அதனால் உங்களுடைய விமர்சனங்கள் வேணும். இந்த படத்துக்கு அப்படி தான் நான் சொல்கிறேன். இந்த படத்துக்கு இந்த கணேசன்றவர் அவருடைய பெரும் முயற்சி இந்த படம். இந்த இந்த படம் வந்து அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்காருன்றது எனக்கு தெரியும். ஏன்னா அதில் ஒரு நடி அவர் அதில் அந்த கேரக்டராக நடித்தது தான் அவருடைய உண்மையாகவே அவருடைய வாழ்க்கை. அவர் எவ்வளோ வலி இருந்தால் அப்படி நடிச்சிருப்பாருன்றதை நான் உணர்ந்தேன். நான் உண்மையாக இன்னைக்கு காலையிலேருந்து கூப்பிடும் போது கூட என் ஆஃபீஸில் வந்து அவர் நான் வரவே வேணான்னு சொன்னேன். பரவாயில்ல, நீங்கள் ஃபோனில் சொன்ன போது நான் வரேன் அப்படின்னு. இல்லை இல்லை உங்கள் ஆஃபீஸ்க்கு வரேன்னாப்புல. அப்புறம் வர வச்சு நான் கேட்டேன், யார் யாரை கூப்பிட்ருக்கீங்க, யார் இதுக்கு பிஆர்ஓ, எப்படி இதை வந்து அப்படிலாம் கேட்டேன். அவருக்கு பாவம் எது அவர் வந்து இந்த ஒரு படம் பண்ணணும் நடிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் தான் இருக்குது. நிச்சயமாக நல்லா வருவீங்க பிரதர். நீங்கள் உங்கள் நீங்கள் இந்த படத்துக்காக நிறைய மெனக்கெட்டுருக்கீங்க. உங்களுடைய சின்சியாரிட்டி கண்டிப்பாக வருவீங்க. ஏன்னா சினிமா வந்து நம்பினவங்களை கைவிட்டதே கிடையாது. சும்மா இதை வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் சும்மா பொழுதுபோக்காக எடுத்துகிட்டு போகிறவங்கள வேணால் அந்த சினிமா கைவிட்டுருக்குமே தவிர உண்மையாகவே சினிமாவை நேசிச்சவங்க யாரும் தோற்று போகல, தோற்று போக மாட்டோம். தோற்று போகிற மாதிரி நமக்கு தெரியுமே தவிர தோற்று போக மாட்டோம். நிச்சயமாக ஜெயிப்போம். நீங்கள் இந்த படத்தின் மூலமாக வெற்றி பெறுவீங்க. வாழ் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த டீம் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்து சைலண்ட் மூவி ஆடியோ லான்ச்சில் இருக்கும். ஆஹ் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் கணேஷ் சாருக்கும், அதுக்கப்புறம் சமய முரளி சார், அப்போ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் முரளி, ஆஹ் என்னை வந்து இந்த படத்துக்கு அப்ரோச் பண்ணுறப்ப என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி வந்து திருநங்கை சமுதாயத்தில் இருக்க மாற்றத்தை வந்து மாற்றுறதுக்காக தான் இந்த படம் எடுக்கிறோம், கண்டிப்பாக நீங்கள் வந்து ரோல் பண்ணணும்னு. நான் கண்டிப்பாக பண்ணுறேன் சார் என்ன. அதே மாதிரி அந்த சாங் கேட்டேனே எனக்கு ரொம்ப டச்சிங் டச்சிங்காக இருந்தது. ஏன்னா வந்து ஒரு திருநங்கையாக நான் வந்து ஜெயிச்ச விஷயத்தை வந்து நான் வந்து பெருமையாக கொண்டாடுற விஷயம் அந்த பாட்டு. ஸோ இந்த பாட்டு நீங்கள் பண்ணால் நல்லா இருக்கும்னாங்க. அந்த பாட்டு இன்னைக்கு திரையில பார்க்குறப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்டையர் டீமுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். கண்டிப்பாக இந்த படத்தினால திருநங்கை வாழ்வு வாழ்வும் மக்கள் மத்தியில் இருக்க அந்த மாற்றமும் மாறும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
சீனு ராமசாமி சார் சொன்ன மாதிரி, யாரா அது அவர் சொன்ன மாதிரி ரொம்ப ஆச்சரியமான மேடை. ஏன்னா நானும் சினிமாவுக்கு வந்த நாள்லேருந்து டைமண்ட் பாபு சாரையும் நிக்கில் சாரையும் ஒரு ஆடியோ லான்ச்சில் உக்காந்து பார்த்ததே கிடையாது. நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், அதுவே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஸோ எனக்கு இந்த படத்தோட கனெக்ஷன் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணுற ராஜா சேதுபதி அவர் அவர் என்னோட இன்ஸ்டியூட் சீனியர்.
ரொம்ப சினிமாவை நேசிக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதர். எப்போ பார்த்தாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் சினிமாவை பற்றி பேசி சினிமாவில் ஒரு விஷயம் பண்ணிகிட்டே இருக்கணும்னு சொல்லி கண்டென்ட் அவ்வளோ நல்ல கண்டென்ட் பேசிகிட்டே இருக்கக்கூடிய ஒருத்தர். எனக்கு அதை அவர் ஒரு கன் ஒரு ஒரு ப்ராஜெக்டோட அசோசியேட்டாக இருக்காருன்னா கண்டிப்பாக அது ஒரு நல்ல படமாக இருக்குன்றது தான் எனக்கு ஒரு நம்பிக்கை. கூட்டத்துக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி கணேஷ் அவரோட டைரக்ஷன் எப்படின்னு தெரியல, இப்போ ட்ரெய்லர் பார்த்த பர்ஃபார்மன்ஸ் அப்படி பண்ணியிருக்காரு. உங்களுக்கும் வாழ்த்துக்கள். நல்ல டேரக்டராக வந்துடுவீங்க, ஆனால் நம்பிக்கை இருக்குது, நல்ல ஒரு பெரிய நடிகராக வந்துடுவீங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக அவ்வளோ நுணுக்கமாக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு, அவருக்கும் வாழ்த்துக்கள். மற்ற எல்லாருக்குமே இந்த அண்ட் சினிமாட்டோகிராஃபர் சொல்லி மென்ஷன் பண்ணும், ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு சினிமாட்டோகிராஃபர். அவருக்குமே ராஜா சேதுபதி வந்து கண்டென்ட்டாகவும் சொல்லிவிட்டு இந்த படத்தோட பட்ஜெட்டுன்னு ஒன்று என்கிட்ட சொன்னார். அது நான் நம்பலை, நம்ப மாட்டேன். அந்த பட்ஜெட்டில் இந்த விஷுவல் வந்து எனக்கு சிங்க் ஆகல, அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. மியூசிக்கும் சரி, அதே மாதிரி ஹேமந்த் அவர் இருக்கார் எங்கே அவர், அவருக்கும் வாழ்த்துக்கள். ஃபஸ்ட்டு படம் அவருக்குன்ற மாதிரி நிறைய பேருக்கு இது ஃபஸ்ட்டு படமாக இருக்குது. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். அதே மாதிரி பிரதர் உங்களுக்கு, மேம் உங்களுக்கு, எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். மியூசிக் டைரக்டர் அவர் ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒரு ஸ்டோரி, அது கேட்டாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி.
இந்த படத்தில் வந்து அறிமுகமாகும் பிஆர்ஓ ஹேமானந்துக்கு வாழ்த்துக்கள். அவர் பிஹைண்ட் வுட்ஸில் பிஆர்ஓ இருக்கும்போது நான் பிஆர்ஓ பண்ண நிறைய படத்துக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஸோ என் படங்கள் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்த ஹேமானந்த் இன்று பிஆர்ஓவாக அடியெடுத்து வைக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்கள். இந்த படத்தில் வந்து நம்ம பொதுவாக வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, ஆனால் சமயத்தில் யாரும் உதவி பண்ண மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஹேமானந்துக்கு இந்த படத்தில் வந்து சமயமுறையே சமயத்தில் வந்து ஹெல்ப் பண்ணி மியூசிக் டைரக்டராக ஆயிருக்காரு. ஸோ அவர் வந்து சார் சொன்னது ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்னு, ஒரு ஜிஎஸ்டி கமிஷனர் அவர். ஆனால் அந்த ஜிஎஸ்டி கமிஷனர் என்ற எந்த ஒரு பந்தமும் இல்லாமல் சினிமாவில் இருக்க ஒரு பேஷன்னால பண்ணிட்டு இருக்காரு. அவர் இசை பற்றி சொல்லும் போது எனக்கு வந்து ராகம்லாம் எதுவும் தெரியாது சொல்லிட்டு சில பல்லவிகள்லாம் சொன்னார். டி ராஜேந்தர் சார் வந்து ராகம் தேடும் பல்லவின்னு சொல்லி ஒரு படமே எடுத்து சக்ஸஸ் பண்ணியிருக்காரு. அது மாதிரி உங்களுக்கு ராகம் தேட தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உங்கள் பல்லவி அந்த ராகத்தை தேடி இருக்கிறது. அதனால பாடல்கள் நல்லாக வந்திருக்கிறது. இங்கே வந்து இந்த கதைக்கு வந்து பொதுவாக வந்து ஒரு கதைக்கு வந்து நங்கையும் தேவை மங்கையும் தேவைன்னு சொல்லுவாங்க. ஸோ மங்கையா கதாநாயகியாக இருந்தாலும் நங்கையாக திருநங்கை நமிதா அவர்கள் பண்ணியிருக்காங்க. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா நங்கைன்ற மீனிங் வந்து woman of quality and distinction சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் உமன் ஆஃப் குவாலிட்டி அண்ட் டிஸ்டிங்ஷன்றதுனால இந்த படத்தில் உங்களோட விஷயங்கள் நல்லா தெரிஞ்சிருக்கு.
இயக்குனர் கணேஷ் அவருக்கு வாழ்த்துக்கள். அவர் சொன்னார், நான் சின்ன வயசில் வந்து பேச மாட்டேன், ரொம்ப சைலண்டாக இருப்பேன், அதனால சைலண்டாகவே இருக்கிறேன்னு சொன்னாங்க. லைஃப்பில் சைலண்டாக இருக்கிறது தான் முக்கியம், வைலண்ட்டாக இருக்கக்கூடாது. நீங்கள் ஒரு நல்ல படம் எடுத்திருக்கீங்க. பொதுவாக நம்ம வந்து நிறைய விஷயங்கள் சத்தமாக சொல்வதை விட அழுத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொல்வார்கள். இந்த சைலண்ட் படம் உங்கள் கேரியரில் ஒரு அழுத்தமான பதிவாக இருக்கும் என்று நான் வாழ்த்துகிறேன். வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி, வணக்கம்.